1வது வசனம் எல்லாம் சேர்ந்து படிப்போமா? ரெண்டாவது லைன்ல இருந்து படிக்க போறோம். எல்லாம் சேர்ந்து படிங்க.
15:1.
கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர் ஆபிரகாமே, சொல்லுங்க, ஆபிரகாமே.
ஆபிரகாமே நீ பயப்பட, ஆபிரகாமே
அந்த இடத்துல உங்க பேரை போட்டுக்கோங்க,
ராகேலு,
உங்க பேரை போட்டுக்கோங்க. கிளமெண்ட் அலெக்ஸே, நீ பயப்படாதே,
ராகேலு நீ பயப்படாதே, உனக்கு கேடகமும்
நான் உனக்கு கேடகமும் நான் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். ஆமென்.
படிப்போமா? திருப்போம். கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி
வார்த்தை ஆபிரகாம் உண்டாகி
அவர் என்னை பார்த்து பயப்படாதே,
அவர் என்னை பார்த்து பயப்படாதே,
நான் உனக்கு கேடகமும்.
நான் உனக்கு கேடகமும்
எல்லாம் சேர்ந்து படிப்போம். நான் உனக்கு, சொல்லுங்க, எனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
உனக்கு எனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
2025வது நம்ம வந்துட்டோம். இந்த 21வது நூற்றாண்டு நினைக்கிறேன். இது இந்த 21வது நூற்றாண்டுல சில்வர் ஜூப்ளி. இது 25 ஆண்டுகள் என்ன பண்ணுது? 2000 வருஷம் துவங்கின மாதிரி தான் இருந்துச்சு. இந்த 2000 வருஷத்துல ஒரு ஞாபகம் இருக்குது எங்களுக்கு. எல்லாம் இந்த கம்ப்யூட்டர் செட்டப்பு இதெல்லாம் மாறப்போகுது. ஏன்னா 1900 இருந்துச்சு, 2000 வருஷம் அது சரியா எப்படி மாறும், என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பெரிய குழப்பத்தில் இருந்தாங்க. அன்னைக்கு எல்லாம் இதுவும் ஆகிடும், எல்லாம் ஒரு கேயாஸ் ஆகிடும், ஒரு குழப்பம் வந்துடும் அப்படின்லாம் நினச்சாங்க. ஆனால் எதுவும் வரல. ஆனால் நான் பாருங்க, அப்போ பிஸியாக இருந்தேன். ஆனாலும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு நான் போயிட்டேன். அது நடந்து 25 ஆண்டுகள் நடந்து விட்டது. சொல்லுங்க, 25 ஆண்டுகள் கடந்து விட்டது.
ஆண்டுகள் நடந்து.
ஆமென்.
ஆமென்.
இந்த 25 ஆண்டுகளை 2000 நம்ம பார்க்கும்படியாய் கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுகிறாரு?
கிருபை செய்திருக்க.
கிருபை செஞ்சிருக்கிறாரு. எத்தனை பேர் சொல்றீங்க ஹல்லேலூயா?
ஆமென்.
எத்தனையோ பேர் 24ல பார்த்தோம், 24 25ல என்ன பண்ண முடியல, அவங்களால காலடி வைக்க முடியல.
முடியல
ஆனா நம்மளையோ கர்த்தர் 25ல வந்து என்ன பண்ணிக்கிறாரு?
காணும்படி.
கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமென்.
கர்த்தருக்கு கொடா கோடி தோத்திரம். அப்போ இந்த வருஷத்துல இந்த பிற்பகுதி வசனத்துல பார்க்கும்போது உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்றார். சொல்லுங்க, உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்றார்.
பலனுமாய் இருக்கிறேன்.
இந்த வருஷத்துல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, உங்களுக்கு கர்த்தர் மகா பெரிய பலனா இருக்க போகிறார். சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்கு எப்படி இருக்க போறாரு?
மகா பெரிய பலனாய் இருக்கிறேன்.
மகா பெரிய பலனா இருக்க போகிறார். ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, ஆபிரகாமுக்கு எப்படியா இருந்தாரோ இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நமக்கும் சரி, அவர் என்ன பண்ண போறாரு? மகா பெரிய பெலனா என்ன பண்ண போறாரு?
இருக்க போறார்.
இருக்க போறாரு. பெலன் என்றால் ஸ்ட்ரென்த், பெலன் என்றால் வல்லமை, பெலன் என்றால் ஆற்றல், பெலன் என்றால் சத்துவம், பெலன் என்றால் வல்லமை, பவர் என்று என்ன பண்றது சொல்லப்படுகிறதா இருக்கிறது. இது மனுஷனுடையது அல்ல. இந்த சொல்லப்படுகிற பெலன் சரீர பிரகாரமான உண்டாகிற பலன் அல்ல. அது மாத்திரமல்ல, சரீர பிரகாரம் உண்டான பலன் அல்ல, அதற்கு மேலாக சரி மனதிலே உண்டாகிற பலனா இல்ல, சரி ஆவியிலே உண்டாகிற பலனா, அதற்கு மேல என்ன? கர்த்தருடைய பலன். சொல்லுங்க, கர்த்தருடைய பலன்.
பலன்.
கர்த்தருடைய பலனே நமக்கு உண்டாக போகிறதா இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நீங்க வாசிச்சா யாத்திராகமத்துல 13ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசிங்க யாராவது.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, நீங்கள் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட்ட இந்த நாளை நினையுங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
கர்த்தர் பலத்த கைகளினால் உங்களை அவ்விடத்திலிருந்து புறப்பட பண்ணினார்.
பலத்த கையினாலே உங்களை என்ன பண்ணாரு? புறப்பட பண்ணினார்.
அவ்விடத்திலிருந்து பண்ணினார். ஆகையால் நீங்கள் புளித்த அப்பம் புசிக்க வேண்டாம்.
பாரு, இந்த இடத்துல சொல்றார், கவனிங்க, கொஞ்சம் கவனிங்க. இஸ்ரவேல் மக்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், இந்த இஸ்ரவேல் மக்கள் 430 வருஷங்களாக அடிமைப்பட்டு கிடந்தாங்க. இந்த அடிமைத்தனத்திலிருந்து ஒருவரும் என்ன பண்ண முடியல, விடுவிக்க முடியல.
முடியல.
430வது வருஷம் வந்தது பாருங்க. கர்த்தர் அப்ப மோசேவை அனுப்புறார். மோசேவை அனுப்புனாலும் கூட கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் பலத்த கையினாலே அவ்விடத்திலிருந்து என்ன பண்ணாரு? புறப்பட பண்ணினார்.
பண்ணினார்.
நான் சொல்றேன் பாருங்க, கர்த்தராகிய தேவன் இஸ்ரவேல் மக்களை எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் எல்லா விதமான பிரச்சனையிலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் நுகத்தடியிலிருந்தும் பலவிதமான நெருக்கத்திலிருந்தும் மனுஷன் விடுவிக்க முடியல. தேவனே என்ன பண்ணார்? கீழே இறங்கி மோசேவை அனுப்பி கர்த்தர் என்ன பண்றாரு? மோசேயோடு கூட இருந்து பலத்த கையினாலே என்ன பண்ணாரு?
சரி.
விடுதலையாக்கினாரு. நான் சொல்றேன், இஸ்ரவேல் மக்களை எப்படி பலத்த கையினாலே விடுதலையாக்கினாரோ, இந்த காலை வேளையில சொல்றேன், எப்பொழுது நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டீர்களோ, இயேசுவை ஆண்டவர் என்று இரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டீர்களோ, அந்த நாளிலே இஸ்ரவேல் ஜனங்களை பலத்த கையினாலே விடுதலையாக்கினது போல உங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுகிறாரு? பலத்த கையினாலே உங்களை விடுதலையாக்கி இருக்கிறாரு.
ஆமென்.
அதனால தான் வேதம் சொல்லுது, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே.
விடுதலையாவீர்கள்.
பாருங்க, அடிமைத்தனத்தின் சங்கிலிகள், சாத்தானின் கட்டுகள், பிசாசின் கட்டுகள், பொல்லாத சக்தியின் கட்டுகள், இவற்றின் பிடியிலிருந்தே நாம் இருந்தோம். ஆனால் தேவன் என்ன பண்ணாரு? இவற்றின் பிடியிலிருந்து உன்னையும் என்னையும் என்ன பண்ணாரு?
விடுதலை.
தமது பலத்த கையினாலே என்ன பண்ணாரு? விடுதலையாக்கினேன் என்று சொல்லுகிறாரு. 15ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் அதிலே படிங்க.
கர்த்தர் என் பெலனும்
கர்த்தர் என் பெலனும்
கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன்,
இந்த ஜனங்கள்லாம் பாடுறாங்க, கர்த்தர் வந்து என்ன பண்றாரு?
அவரை உயர்த்துவேன்.
விடுதலை ஆக்கினோம். கர்த்தர் என் பெலனும், சொல்லுங்க என்ன சொல்றாங்க?
என் கீதமுமானவர்.
கர்த்தர் என் பெலனும் கீதமும் ஆனவர் என்று சொல்லி என்ன பண்றாங்க?
பாடுறேன்.
அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்க? பாடுனாங்க. இவர்கள் விடுதலை ஆக்கினபடியினாலே. நான் சொல்றேன், இன்றைக்கு கூட அநேக பாடலை பாடணும். கர்த்தர் பெலனா இருக்கிறார், கர்த்தருக்கு காத்திருந்து கழுகை போல் பெலனடைந்து.
ஆமென்.
ஆமென். நான் சொல்றேன் பார், இப்ப நம்ம என்ன பாடணும் அப்படின்னா பெலனை குறித்து பாடணும்.
ஆமென்.
என்ன பெலனை குறித்து பாடணும்? மாம்ச பெலன் இல்ல, கர்த்தர் என் பெலனும் கீதமா இருக்கிறார், கர்த்தர் என் பெலனா இருக்கிறார் என்று பாட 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 இஸ்ரவேல் ஜனங்கள் அசாதாரணமான காரியங்களை செய்தது போல நீங்களும் நானும் என்ன பண்ணுவோம்?
கர்த்தருடைய பலன். ஆமென்.
அப்பேற்பட்ட காரியங்களை செய்வோம். 13வது வசனம் வாசிங்க. 13வது வசனம் அதிலே 15ல
நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர்.
நீர் மீட்டுக் கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர்,
உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழிநடத்தினீர்.
உம்முடைய பலத்தினாலே வழி நடத்தினீர். தேவன் எதற்காக நம்மளை விடுதலையாக்குறார்? எதற்காக தமது பலத்த கையினாலே விடுதலை ஆக்கிறார்னா, இந்த ஜனங்களை எதற்கென்று விடுதலை ஆக்கினாரு? தமது பரிசுத்த வாசஸ்தலத்துக்குள்ளாக இவர்களை வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை வந்து என்ன பண்றார்?
வழிநடத்து.
விடுதலை ஆக்குறார்.
ஆமென்.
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 நீங்க எங்க வாழணும், நீங்க எங்க இருக்கணும், நீங்க எங்க வாசம் பண்ணணும்னா பரிசுத்த வாசஸ்தலத்திலே நீங்கள் வாசம் பண்ண வேண்டும். அந்த பரிசுத்த வாசஸ்தலத்திலே வாசம் பண்ணுவதற்கென்றே கர்த்தர் தமது பலத்த கையினாலே உங்களை என்ன பண்ணாரு?
வழி.
விடுதலை ஆக்கினாரு. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
சபை வந்து பரிசுத்த வாசஸ்தலம். இந்த வாழ்க்கையை முடித்துட்டு போகிற இடமும் பரிசுத்த வாசஸ்தலம். இருந்த ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நம்ம ஏன் விடுதலை ஆக்கினாரு அப்படின்னா, அவர் பலத்த கையினாலே விடுதலை ஆக்குறதுக்கு காரணம் என்னன்னா, தமது பரிசுத்த வாசஸ்தலத்திலே நீங்களும் நானும் என்ன பண்ண வேண்டும்?
வரவு.
வாசம் பண்ண வேண்டும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
பாவத்துல இல்ல, சகதியில இல்ல, இருளில இல்ல, தேவனுடைய வீட்டிலே, தேவனுடைய பிரசன்னத்திலே, ஜெப வீட்டிலே, தேவனுடைய ஆலயத்திலே வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அவர் தமது பலத்தினாலே விடுதலை ஆக்கினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால தான் தாவீது சொல்றான், 1000 நாள் ஆகாயம் கூடாரங்கள் தங்குவதை பார்க்கிலும் ஒரு நாள் தேவனுடைய பிரகாரங்களில் தங்கியிருப்பது மேலானது. இன்னும் அதிகமா சொல்றான், தேவனுடைய வாசஸ்தலங்கள் எத்தனை அருமையும் எத்தனை இன்பமாய் இருக்கிறது.
இன்பமா இருக்கிறது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நீங்களும் நானும் கர்த்தர் ஏன் தமது பலத்த கையினாலே விடுதலை ஆக்கினார்னா, நம்ம தேவனுடைய வாசஸ்தலத்துல என்ன பண்ண வேண்டும்?
தங்க
வாசம் பண்ண வேண்டும் என்பதற்காகவே என்ன பண்றாரு? விடுதலை ஆக்கினவராய் இருக்கிறாரு. வாசிங்க, உபாகமம் 3ஆம் அதிகாரம் 25வது வசனம் வாசிங்க.
உபாகமம்.
உபாகமம் 3ஆம் அதிகாரம் 25வது வசனம்.
நான் கடந்து போய் யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள அந்த நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையையும் லீபனோனையும் பார்க்கும்படி உத்தரவு கொடுத்தருளும் என்று வேண்டிக் கொண்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கர்த்தரோ உங்கள் நிமித்தம் என்மேல்.
3:25.
ஆமாய்யா,
ஆ ஆ
3:25.
22 படிங்க அப்போ.
அவர்களுக்கு பயப்படீர்களாக, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே.
ஆ சரி, அந்த வசனத்தை விடுங்க, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். சரி, கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தமது வாசஸ்தலத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை என்ன பண்றாரு? விடுதலையாக்குகிறவராய் இருக்கிறாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பிறகு பாருங்க, 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 41வது வசனம்.
2 நாளாகமம்.
1 நாளாகமம்
1 நாளாகமம்
16ஆம் அதிகாரம் 11வது வசனம் வாசிங்க.
16.
வாசிங்க. 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
அவர்கள் பாகால் கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள்.
இந்த இடத்தை திருப்ப சொல்லுது, அவர் வாசஸ்தலத்தை என்ன பண்ணுங்க என்றே அவர் விடுதலை ஆக்குறாரு. உபாகத்துல சொல்லுது, இந்த இடத்துல சொல்லுது பாருங்க. 1 நாளாகமம் 6:11 6:11 6:11 போடுங்கப்பா. கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் என்ன பண்ணுங்கள், நாடுங்கள். நீங்க உட்காருங்க, இல்லைன்னா சரியா போகும். கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் என்ன பண்ணுங்க, நாடுங்கள். அடுத்தபடியா சொல்றாரு, அவர் வாசஸ்தலத்தை என்ன பண்றாரு, எதற்காக கொண்டு வர, வல்லமையினாலே வாசஸ்தலத்துக்கு கொண்டு வந்துட்டார். இப்ப அடுத்து அடுத்து சொல்றாரு, கர்த்தரையும் அவருடைய வல்லமையை நீங்க என்ன பண்ணணும், நாட வேண்டும். தீர்க்க தரிசனத்தை நாட வேண்டியது போல, நல்ல காரியங்களை நாட வேண்டியது போல, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய பலத்துக்காக நீங்க என்ன பண்ண வேண்டும், வாஞ்சையும் தாகம் இருக்க வேண்டும். அதன் மேல ஒரு நாட்டம் இருக்க வேண்டும், அதன் மேல ஒரு ஆசை இருக்க வேண்டும். எப்போதெல்லாம் தேவனை நாடுகிறீங்களோ, அந்த வல்லமையை நாடுறீங்களோ, அந்த வல்லமை உங்க மத்தியில கிரியை செய்யும். வாசனம் வாசிங்க. அதிலே 16ஆம் அதிகாரம் 27வது வசனம்.
மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது.
மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது.
வல்லமையும் மகிழ்ச்சியும்
அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. ஏன் நாட வேண்டும்? கவனிங்க, ஏன் வல்லமையை நாட வேண்டும் அப்படின்னா, அந்த வல்லமையும் மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது. சொல்லுங்க, வல்லமையும் மகிழ்ச்சியும் எங்க இருக்கிறதுங்க? அவருடைய சமூகத்திலே, அவருடைய ஸ்தலத்திலே இருக்கிறது. எப்ப கர்த்தருடைய ஆலயத்துக்கும் தேவ சமூகத்தை நீங்க நாடி வரீங்களோ, தேடி வரீங்களோ, அப்ப ஒரு காரியம் நடக்கும். என்ன? நிறைய காரியம் நடக்குது. அதுல வல்லமை உங்க வாழ்க்கையில இருக்கும். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. You are a so power. நீங்க வல்லமையினாலே நிரப்பப்படுவீங்க, ஆற்றலினாலே நிரப்பப்படுவீங்க, சத்துவத்தினாலே நிரப்பப்படுவீங்க, பலத்தினாலே இடைக்கட்டப்படுவீங்க. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த பலன் வந்து என்ன, ஒரு சாப்பிடுறதுக்கான உண்டான பலன் அல்ல, ஒரு எக்ஸசைஸ்னால உண்டான பலன் அல்ல. கர்த்தருடைய பலன் உங்க வாழ்க்கையில வந்துடும். தேவ சமூகத்தை நாடி தேவ ஸ்தலத்துல கடந்து வரும்போது நான் சொல்றேன், உங்களுடைய வல்லமை, தேவனுடைய பலன், தேவனுடைய சத்துவம் உங்க வாழ்க்கையில வரும் பாருங்க. அது உங்க நாடி நரம்பு எலும்பு எல்லாவற்றிலும் ஒரு ஆற்றல் உண்டாகிறதாய் இருக்கிறது. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா.
அதனால தான் என்ன பண்றது, கர்த்தருடைய ஸ்தலத்துக்கு வாங்க, ஸ்தலத்துக்கு வாங்கன்னு சொல்லுது. 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 41வது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க.
தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய தாபர ஸ்தலத்திற்கு தேவரீர் உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் எழுந்தருளும்.
உம்முடைய வல்லமை விளங்கும் பெட்டியுடன் எழுந்தருளும்.
தேவனாகிய கர்த்தாவே,